பாகிஸ்தான் அதிபர் இம்ரான் கானுக்கு நடந்ததுதான் எங்களுடைய எளிமையான நேர்மையான அதிபர் அனுராவுக்கு நடக்குமோன்று ஒரு பயமாக இருக்குது. காரணம் என்னென்றால், இந்த உலக மீடியா வல்லூர்கள் வட்டம் அடிக்க ஆரம்பிச்சு விடுது இலங்கையை சுற்றி. ஸ்கை நியூஸ் வந்து ஒரு செய்தி வெளியிட்டிருக்கு, இலங்கை அதிபர் அல்லது இலங்கை அரசாங்கத்தின் மீது தான் தவறு, இவ்வளவு உயிர் ஆபத்துகள் ஏற்பட்டதுக்கு இலங்கையில் ஏற்பட்டதுக்கு தவறு என்ற மாதிரி செய்திகளை திணிக்க ஆரம்பிச்சிட்டார்கள். அதை எடுத்து எங்களோட உள்ளூர் மீடியாக்கள் கொண்டாட ஆரம்பிச்சிட்டார்கள். அதே போல் உதய கம்மம்பில போன்றவர்கள் அனுராக்கு அஞ்சு வருஷ சிறை கிடைக்கும் என்று ஆரூடம் கூற ஆரம்பிச்சிட்டார்கள். நல்லது செய்ய ஒருத்தன் வந்தா இதுதான் நண்பர்களே நடக்கும். இம்ரான் கானுக்கும் இதுதான் நடந்தது. பாகிஸ்தான் ஊழல், லஞ்சம், அதில் இருந்து பாகிஸ்தானை விடுவிக்க வேணும் என்று இம்ரான் கான் வலிக்கிட்டார். நீதியை நிலைநாட்ட முயன்றார். அதுக்கு இன்றைக்கு சிறையில் சிறைவாசம் அனுபவிக்கிறார், சின்ன சின்ன குற்றங்களுக்காக. அனுராவுக்கும் இதே மாதிரியான குற்றச்சாட்டுகள் போடப்படும். இப்போ டிட்வா புயலில் அனுரா அரசாங்கம் சரியாக கையாளவில்லை என்று சொல்லி இப்போவே அதற்குரிய ஆயத்தங்களை எதிர்கட்சிகள் ஆரம்பித்து விட்டன. இதுதான் நண்பர்களே, நல்லது செய்ய நினைச்சீங்கள் என்றால் உங்களை விட மாட்டார்கள். ஏனென்றால் இந்த உலகை ஆளும் அந்த ஒரு வீதம். நீங்கள் கேட்பீங்க, அந்த உலகை ஆளும் ஒரு வீதம் என்று பேர் அடிக்கடி சொல்றார். அந்த உலகை ஆளும் ஒரு வீதம் என்றால் யார்? அமெரிக்க ஜனாதிபதியா அல்லது இங்கிலாந்து பிரதமரா? யார் என்று கேட்டால் அவர்கள் இல்லை, அவர்களுக்கு மேலே. இன்றைக்கு இலங்கை வந்து முப்பத்தைந்து பில்லியன் கடன் என்று சொல்றீங்களா இல்லையோ, அமெரிக்கா இதை விட அதிக கடன் இருக்கு. யார்கிட்ட வாங்கியிருக்கு? அமெரிக்கா பில்லியன் கணக்கான ட்ரில்லியன் கணக்கான கடன் வாங்கி கொண்டிருக்கு. சீனா கடன் வாங்கி கொண்டிருக்கு, இங்கிலாந்து கடன் வாங்கி கொண்டிருக்கு. அப்படி பார்த்தா உலக நாடுகள் எல்லாமே கடன் வாங்கி கொண்டிருக்கு. யாரிடம் இருந்து கடன் வாங்குது? அந்த கடனை கொடுப்பவர்கள் யார்? அதை தேடி நீங்கன்னா அந்த உலகை ஆளும் ஒரு வீதம் பெறும். விளங்குதா உங்களுக்கு? இலங்கை மட்டும் கடன் வாங்க இல்லை, அமெரிக்காவும் கடன் வாங்கி கொண்டிருக்கு. அப்படின்னா உலக நாடுகள் எல்லாமே கடன் வாங்கி கொண்டிருக்கின்றால் எங்க இந்த உச்சம் போகுது, எங்க முடிவு போகுது?
வேற ஒரு ஆள் வேற ஒரு ஆள்கிட்ட இருந்து வேண்டுது
ஒரு குறிப்பிட்ட ஒரு வீதம். இப்ப விளங்குது ஐஎம்எஃப். இப்ப ஐஎம்எஃப் கிட்ட அனுரா கடன் கேட்டு நிற்கிறார் அஞ்சூறு மில்லியன் டாலர். சரி, இந்த கடனை வந்து அமெரிக்காவோ இங்கிலாந்தோ தரையில் பண முதலைகள் அந்த ஒரு வீதத்தினர் கொடுக்கிறார்கள். ஐஎம்எஃப்ஏ ஒரு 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 டி ஒரு கேங் கூட்டம்.
டீலர் மாதிரி இடத்தரகர் மாதிரி நிற்கிறேன்.
இப்ப நீங்க நல்லது செய்ய நினைச்சீங்க அனுரா தன் குடும்பத்துக்கு ஒன்றும் சேர்க்காமல், தன்னுடைய பிள்ளைகளுக்கு நல்ல பரவு பதவிகளை கொடுக்காமல், தன்னுடைய சகோதரன் மாமன் மச்சான் அவர்களுக்கு அமைச்சர் பதவிகள் கொடுக்காமல் நீங்க நல்லது செய்ய வழிகிட்டீங்கன்னா நாங்கள் நன்றி கேட்டுறாங்க. நாளைக்கு இந்த வெள்ளூர்கள் வரும். இந்த வெள்ளூர்கள் என்று நான் சொல்றது இந்த ஸ்கை மீடியா, பிபிசி போன்ற வெள்ளூர்கள். இதில் வந்து வெள்ளூர்கள், இதில் ரத்த வாடை தேடி தெரிகிறது. எங்க ரத்த வாடை இருக்கோ, எப்படி பாகிஸ்தான் அதிபரை உள்ளுக்க போட்டார்களோ அதே மாதிரி இவர்களுக்கு இவர்களுக்கு போடுவார்கள். நச்சு விதையில நாட்டு மக்கள்கிட்ட விதைப்பார்கள்.
அனுரா அரசாங்கம் டிட்வா புயலை ஒழுங்காக கையாளவில்லை என்றதுதான் இப்போ எதிர்கட்சிகளிடையும் உலக மீடியாட்டினையும் கோஷமாக இருக்கு. ஏனென்றால் இதற்குரிய காயலை நகர்த்துகிறார்கள். நேர்மையாக இருப்பவர்களை வேட்டையாடும் சமூகம் நாங்கள். உதவி செய்கிறவனைத்தான் அழிப்போம். இவ்வளவுதான் நான் உங்களுக்கு சொல்றேன். இது இம்ரான் கான் மட்டுமில்லை, அனுரா, இப்படி நிறைய உதாரணங்கள் இருக்கு. முந்தைய அரசியலே ஒரு உதாரணம் சொல்றேன். இந்த ஸ்கை நியூஸ் வந்து இப்ப இப்ப ஸ்கை நியூஸ் வந்து நீங்கள் பயப்படுறீங்க. ஸ்கை நியூஸ் வந்து அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களோட வீடுகளுக்கு போகுது. அப்ப அங்கே இருக்கிறவர்களுக்கு அவர்களிடம் போய் ஒவ்வொரு சாமானியம் தூக்கி தூக்கி இப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், உதவி இல்லை, ஒரு வார்னிங் இவர்களுக்கு கொடுக்க இல்லை, தமிழில் வார்னிங் கொடுக்க இல்லை, இப்படியெல்லாம் சொல்றாரு. தொலைக்காட்சி கேமராவை கொண்டு ஸ்கை அவர்களுடைய முகம் உங்களுக்கு தெரியும் தானே, தாடை இறங்கி மிகப்பெரிய கோ ஒரு கோபமும் கவலையும் கலந்த முகத்தோட அவர்கள் போய் ஒரு இவர்கள் உதவி இல்லாமல் இருக்கிறார்கள், இந்த பொடியை இவர்களை தூக்கினார்கள், ஒருத்தர் உதவிக்கு வரவில்லை, இப்படிதான் அந்த ஸ்கை நியூஸ் சொல்லுது. இதையே இந்த ஸ்கை நியூஸ் சொல்லலாம், இங்கே பாருங்க இவ்வளவு உதவி செய்வதற்கு இந்த வெள்ளத்தால மக்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம், இந்த சமயத்திலே அரசாங்கம் உதவி செய்தது ஏதாவது ஒரு காட்சியை காட்டலாம்.
Ceiling here. We heard people
இல்லை, ஆமாம்,
இவ்வளவுதான் நான் உங்களுக்கு சொல்றேன். என்ற அரசாங்கம் நிறைய உதவி செய்து நிறைய பேரை இராணுவம் இராணுவம் நேவி எல்லாம் மீட்டிருக்கு, இதையும் காட்டலாம். ஆனால் வெள்ளத்தால பாதிக்கப்பட்டு கவலையில ஏதோ இந்த முகத்தோடு இருக்கிறவர்களை பார்த்து அவர்களையும் காட்டலாம்.
அதை
ரெண்டு விதமாக காட்டலாம். உங்களுக்கு தெரியுது மீடியாண்ட வேலை மூளைச்செலவு செய்கிறது.
மீடியா அந்த மூளைச்செலவு என்றது
இது வந்து மூளைச்செலவு இப்ப நடக்குது,
இப்போ அதே மூளைச்செலவு மாதிரி தான் இப்போ நீங்கள் சொல்கிறது சரி. இப்போ யாழ்ப்பாணத்துலேயும் இந்த நிவாரண நிதி கொடுக்குறதுக்கே இப்போவே ஊழல் என்ற ஒரு கதையை சொல்லி விட்டுடுறது.
ஊழல் நடக்கிறது,
ஏன்னா ஊழல் அங்கே காசு போகாமலே கொடுக்கவும் தொடங்கல, அதுக்கிடையில் ஊழல் நடக்குதுன்ட்டு அதை மன உளைச்சல் அந்த அதிகாரியே சொல்கிறார்.
ஊழல் நட
நாங்கள் எங்களுக்கு
மன உளைச்சல் ஆரம்ப. இப்போ ஒரு நல்லது செய்கிறவன், இப்போ ஒரு கெட்டது செய்கிறவன் என்ன, நான் ஒரு திருட்டு தெரிஞ்சுக்கிறேன்னு வைங்களேன், என் மீல குற்றம் வந்தால் நான் பெருசாக கணக்கெடுக்க மாட்டேன். ஓகே, ஏதோ களவு செய்கிறேன், கத்தி போட்டு போட்டு பண்ணிட்டு விட்டுருவேன். நான் நல்லது செய்ய என் மேல விமர்சனம் வந்தால் அதை தாங்கிறதுக்கு ஒரு இறுகிய மனம் தேவை.
மன மன வலு தேவை
அந்த இறுகிய மனம் இருக்கிறவன் நல்லது செய்ய மாட்டான். இறுகிய மனம் உள்ளவன் நல்லது செய்ய மாட்டான். அப்ப அந்த அதிகாரிகளை பார்த்து இப்படி ஒரு யாழ்ப்பாணத்துல இவ்வளவு பேருக்கு வந்தது, இதுல ஊழல் நடக்குதுன்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சால் அது மனதுல, இந்த மனதுல நஞ்சு விதையை பூ பூத்துறது, நச்ச பூத்தியாச்சு.
குறுக்கம் யாரும்
அப்ப நான் எனக்கு நிவாரணம் வராட்டி நான் அரசாங்கம் ஊழல் செய்திருந்தா நினைப்பேன்.
இந்த மீடியா ஊழல்
ஓ, இது மீடியா வந்து ஒரு வெல்லூறுகள், மீடியாக்கள் வந்து பிணங்கள்ல வாழ்பவர்கள். இப்படி ஒரு அழிவு வந்தா தான் மீடியா குழைப்பு, நோயாளர்கள் இருந்தால் தான் டாக்டர்கள் குழைப்பு, மருந்து கொம்பனிகள் குழைப்பு.
அதே மாதிரி அரசியல்வாதி இப்போ அதே வேலையை தான் இவையும் செய்யணும். இப்போ அரசா இப்போ பாராளுமன்றத்தில் கதைக்கல கதைக்கல என்று ஏதோ ஸ்ரீலங்காவுக்கு மட்டும்தான் பாதிக்கப்பட்ட மாதிரி இது இல்லை.
ம்
இந்த வெள்ளத்தில் இந்தோனேஷியாவிலேருந்து எத்தனையோ நாடுகளில் இதை விட கூட அழிவும் வந்ததா.
ம் என்ன பிரச்சனை என்னென்றால், அனுரா அரசாங்கத்துக்கு வார்னிங் வந்ததுன்னு இந்தியன் எக்ஸ்பிரஸை மேற்கோள் காட்டி எதிர்கட்சிகள் கோஷமிடுது. வளமையா வர்ற எச்சரிக்கைகள் வந்து கொண்டு தான் இருந்தேன். நான் அந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் ப- பத்திரிகைன்ற இதை பார்த்தேன். நான் அதில் வளமையா வார I M D had first predicted the formation of depression as early as November thirteen. அதால ஒரு தாழ்வமுக்க நிலை அந்த இடத்துல இருக்குன்னு பதிமூணாம் தேதி நவம்பர் மாதம் சொல்லியிருக்கு. தாழ்வமுக்க நிலைன்றது எத்தனையோ தரம் வரும், அது சூறாவளியா மாறும்ன்றதுக்கு எந்த விதமான தாழ்வமுக்கம் உருவாகும், பிறகு விட்டுட்டு போகும்.
எத்தனை நேரம் பாருங்க.
அப்ப இவர்கள் இதை நம்பி மக்களை அந்த இடங்கள்ல இருந்து வெளியேறு என்று சொல்லி சொல்லிடுமோ? எத்தனை தாழ்வமுக்க நிலை வந்து அந்த இந்த மாதங்கள்ல வர்றது? ஒரு ஜனாதிபதியா இருக்கிறவர் பேலன்ஸ் பண்ணணும். என்ன அரசாங்கம் இருந்தாலும் இதே நிலைமை தான். ஒன்றும் இதென்ன நாங்கள் என்ன
இதில் அரசியலை அரசியலில் லாபம் தேட வேண்டாம்னு அவர் பகிரங்க பகிரங்கமாக சொல்கிறார்.
அவர் சொல்றார், சரத் பொன்சேகா சொல்றார் யதார்த்தவாதி.
இல்லை, அப்படியே தெரியுது, அப்பட்டமாக தெரியுது. சுயநலமாகவே தான் அரசியல். சில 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 இதுகள் முன்னெச்சரிக்கையாக இருந்தாலும் சில அழிவுகளை தவிர்க்கல. அது இப்போ சுனாமியை முன்னெச்சரிக்கையால் தடுத்திருக்க. அனுமதி இல்லாமல் கட்டின வீடுகளுக்கு இனி திருப்பி அனுமதி வழங்கப்பட மாட்டாது, இனி இந்த அனுமதி இல்லாத வீடுகளும் கட்ட கட்டையிலாண்டெல்லாம் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டார் பார்லிமெண்ட்டில்.
ம்
இதுக்கு பிறகும் இது இதை காட்டி என்னத்தை சொல்லி முடிஞ்ச அளவு நிவாரணமும் வழங்கப்படுது.
என்ன சொல்லுங்க அப்ப நாங்கள் ஒற்றுமை இல்லை. ஏதாவது ஒன்று நல்லது நடக்குன்னா எங்களுக்கு எதிர்க்க ஈகோ வந்துடும் எதிர்கட்சிக்கு. என்னடா இவ்வளவு ஒருத்தனுக்கு ஆதரவு கிடைக்குது, சிங்களவர்ல இருந்து தமிழர் வேற ஆதரவு கொடுக்குறாருன்னு ஈகோ பிரச்சனை வந்துடும். அதை வந்து வெளிநாடு சக்திகள் வந்து தங்களுக்கு சார்பாக பயன்படுத்தும். அப்ப ஒன்றுமே செய்யலா நிலைமை. இது ஒரு மிகவும் வேதனையா இருக்கு. ஒரு சின்ன உதாரணம் ஒன்று சொல்றேன் என்னென்றால், அதை நான் யூடியூப்ல ஒரு எழுபதாம் ஆண்டுகள்ல நினைக்கிறேன், பிபிசி வந்து முன்னாள் தமிழர் விடுதலை கூட்டணி தலைவர் அமிர்தலிங்கம் அவர்களை பேட்டியானது. பேட்டியானும் பொழுது உங்களுடைய ஜனநாயக போ கோரிக்கைகளை அமிர்தலிங்கத்திட்டம் ஒரு பெண்மணி பேட்டியானார். உங்களுடைய ஜனநாயக கோரிக்கைகளை, ஜனநாயக போராட்டங்களை இந்த அரசாங்கம் எழுபதாம் ஆண்டுல எழுபதாம் ஆண்டுல இந்த அரசாங்கம் ஏற்காட்டி நீங்க என்ன செய்வீங்கன்னு பிபிசி நிருபர் கேட்கிறார். அப்ப ஜன அமிர்தலிங்கம் சொல்றார், நாங்கள் முடிஞ்ச அளவு எங்களோட ஜனநாயக போராட்டத்தை ஐக்கிய நாடு சபையை கொண்டு போவோம், அல்லது எங்களோட ஜனநாயக நீரோட்டத்தின் மூலமாக.
அஹிம்சை
அவர் ஆங்கிலத்தில் நல்ல ஃப்ளூவெண்ட் இங்கிலீஷ், ஆங்கிலத்தில் அவர் அமிர்தலிங்கம் சொல்றார், ஜனநாயக நீரோட்டத்தின் மூலம் கொண்டு போவோம். அப் அப்ப அந்த நிருபர் கேட்கிறார், அந்த ஜனநாயக நீரோட்டம் அத்தனையும் நீங்கள் பாவித்து உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு வராவிட்டால் நீங்கள் ஆயுத போராட்டத்தை கையில் எடுப்பீர்களா? இது கருத்து கணிப்பா கருத்து திணிப்பா?
திணிப்பு
தர்ம சங்கடமான கோணர் சிச்சுவேஷன்ல அமிர்தலிங்கத்தை அவர்களை கொண்டு வந்து போட்டாச்சு. அப்படி இருந்தும் அமிர்தலிங்கம் சமாளிச்சு ஜனநாயக நீரோட்ட முறைகள் இருக்கு, பொறிமுறை இருக்கு, அதை அவர் பதிலளிச்சு கொண்டு வரார். பிபிசி நிருபர் விடாமல் கேட்டு அந்த கருத்தை திணிக்கிறார்.
விளங்க உங்களுக்கு. ஆயுத போராட்டத்துக்கு தமிழர் விடுதலை கூட்டணியை ஆதரவளிக்கிற மாதிரி இவர்கள் திணிக்கிறார்கள். இந்த ஸ்கை நியூஸ் இப்ப அந்த கஷ்டப்பட்டு உடை வீடுகள் இழந்து உயிரிழந்து போனவர்கள் இந்த வீடுகள் இடங்களுக்கு போய் வீடியோ எடுக்கிறார்கள். இது செய்தியை காட்ட இல்லை, இது கருத்து திணிக்க. இந்த அரசாங்கம், இலங்கை அரசாங்கம், அனுராவினுடைய அரசாங்கம் மக்களுக்கு உதவி செய்ய இல்லை, மக்களை பிரச்சனையில கொண்டு ஆட்டி நாட்டு விட்டுட்டுது. தமிழில் எச்சரிக்கை விடையில எப்படி ஒரு அந்த இனப்பாகவாதத்தை கொண்டு வர ஸ்கை ஸ்கை நியூஸ் தான் இதை முதல் முதல்ல வெளியிடுது.
நினைக்கிறேன்.
தமிழ்ல எச்சரிக்கை விடவில்லை. வெள்ளம் வருது மழை வருதுன்னு தமிழ்ல எச்சரிக்கை. கொமனா இந்த சோசியல் மீடியா மலைஞ்ச காலத்துல இது ஒரு குறையா சொல்றாரு.
எல்லா நியூஸுமே எல்லா நியூஸும்
உங்களுக்கு விளங்குதா? உங்களுக்கு வேண்டா பெண்டாட்டி கைவட்டா குற்றம் கால்வட்டா குற்றம் என்று சொல்லி ஒரு பழமொழி இருக்குல்ல, சொல்லலாம்.
விளங்குது. இல்லை இல்லை இப்போ இவ்வளோ இந்தியா அண்மையிலே இந்த தன்னால் முடிஞ்ச அளவு பாலம் டெம்பரரியாக பாலம் போடுறது கூட இப்போ இவ்வளோ ஒரு பெரிய இதுவெல்லாம் அனுப்பியிருக்கு இராணுவ விமானத்தில். முடிஞ்ச அளவு இப்போ அவங்களுக்கு விளங்குது, நாட்டுக்கு வெளி- வெளி- வெளிநாடுகளுக்கு அநேகமான இப்போ அயல் நாடுகளுக்கு விளங்குது, இதால் பாதிக்கப்பட்டது, இதுக்கு ஒரு தரையும் ப்ளேம் பண்ணிடலான்ட்டு மற்றவங்களை பிள்ளை சொல்லிடலான்ட்டு. ஆனால் இந்த வேணுமென்று ஒரு ஆள்கிட்ட பிள்ளை கண்டுபிடிக்கணுமென்றதுக்காண்டி
என்ன சொல்லலாம், இந்தியாவுக்கும் இலங்கைக்கும், இந்தியா ஒரு அயல்நாடு, அந்த அயல்நாடோட ஒற்றுமையா இருக்கக்கூடாதுன்றதுல மேல்நாட்டு சக்திகள் கவனமா இருக்குது.
மிக முழு முழு கவனமாக இருக்கணும்.
ஓ அப்ப இந்தியாவை பற்றி ஒரு நெகட்டிவ் பிரச்சாரம் வரும். இந்த அறிஞர்கள் இருக்கிறார்களே, பெரிய அரசியல் வித்தவர்கள், இந்தியா வந்து எங்கள் நாட்டை பிடிக்க வருகிறது, இந்தியா எங்கள் நாட்டை விழுங்க வருகிறது. இது ஒரு இது ஒரு நல்ல ஒரு விஷயம் உண்டு. எனிமி அட் the Gates என்று சொல்வார்கள். அதாவது நாங்கள் அந்த காலத்துல காடுகளுக்குள்ள வரைக்கும் ஒரு கூட்டம் கூட்டமாக தானே வாழ்வோம்.
ஆ
அப்ப எங்களை கூட்டத்துக்கு அதிபராக ஒருத்தர் இருப்பார், மன்னராக ஒருத்தர் இருப்பார். அவர் எப்பவுமே எதை வச்சு பயப்படுவார்னா, வெளியில இருந்து எங்கள்கிட்ட வாரான் ஒருத்தன் வாரானே, ஓகே அங்க வாசல வர போறான், நீங்கள் நாங்கள் எனக்கு கீழே இருந்தால் தான் நாங்கள் எதிரியை போராடலாம், நீங்கள் தான் ஒற்றுமையா இருக்கணும் எனக்கு கீழே.
சரி, கேட்டு
என்றா அப்ப எது எனிமி அட் the கேட்ஸா இந்தியாவை காட்டியாச்சு. இந்தியா ஒரு கெட்டவன், எங்களோட நாட்டை பிடிக்க போறான், எங்களோட நாட்டை அள்ள போறான், எங்களோட நாட்டை கொள்ளையடிக்க போறான் என்ற எண்ணத்தை எங்கட மனதிலே சிங்களவர்கள் மனதிலேயும் விதைச்சாச்சு. விளங்க நான் சொல்றது. ஆனால் ஒரு ஆபத்து ரெண்டு வரைக்க எத்தனை தரம் இந்தியா உதவி இருக்கு. அரசனை நம்பி புருஷனை கைவிடக்கூடாது. சரியோ, இப்போ ஒரு உதாரணத்தை சொல்றேன்.
விளங்குது.
ஏனென்றால் பலர் வந்து அமெரிக்காவை மேற்குலக நாடுகளை நம்பி அயலவனை நாங்கள் பயக்கிறோம். எனிவே நண்பர்கள், நீங்க ஏதாவது சொல்ல போறீங்களோ? நான் தான் கூட காட்சி போடும் போல இருக்கு.
இல்லை இல்லை ம்
ஆழமா பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னால ஒரு மிகப்பெரிய அஜெண்டா இருக்கு. அந்த அஜெண்டா என்னென்றால், இந்த நேர்மையான அரசு, அந்த களவு லஞ்சம் அதில் ஒழிக்க இருந்த அரசு வெளிநாட்டு சக்திகளுக்கு ஒரு தலையடியா இருக்கு.
விளங்குது.
விளங்கு
இப்போ அதுக்கு முதலே ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி அவை, அ, இந்த அரசுலேயே ஊழல் ஒரு இதை போட்டுட்டு நம்ம யாழ்ப்பாண நிவாரணத்தில் ஊழல் ரெண்டு நாளைக்கு முதலே மூணு நாளைக்கு முதலே பாராளுமன்றத்தில் பாராளுமன்றத்திலையும் கதைக்க வலிக்கிட்டீங்கன்னா இந்த மீடியாக்கள் மூலமாகவும் முகநூல்கள் இப்படி ஒரு என்னென்ன சொல்ல சுனாமிக்கு என்னென்று கொடுக்க இல்லாதோ அதே மாதிரி தான் இந்த வெள்ளத்தையும் என்னதான் முன்னெச்சரிக்கையாக கொஞ்சம் ஆக்களை மண் சரிவிலேருந்து ஒழும்பண்டும் அது அப்படி வரமாட்டும் தெரியாது தானே.
ஊழல் செய்யற ஊழல் பல வதந்திகளை பரப்புறார்கள்.
இப்படி மண் சரிவு வரமாட்டு எத்தனையோ காலத்துக்கு பிறகு இப்படி ஒரு மண் சரிவு வரமாட்டு அதுக்கும் தெரியாது.
எந்த அரசாங்கமாவது இப்படி ஒரு அழிவு வரும்னு தெரிஞ்சு நடக்க விட்டுருப்பார்கள். இப்போ ஈஸ்டர் குண்டு வெடிப்பு தாக்குதலாக சொல்லலாம், எதிர்கட்சியினருக்கு லாபம், சில சக்திகளுக்கு லாபம், இந்த குண்டு வெடிக்கிறதால லாபம், அதனால விட்டுட்டு இருந்தார்கள் என்று சொல்லலாம்.
தங்கள் அதுவும் இந்த பொருளாதார நெருக்கடியில் இருக்குது. ஆல்ரெடியே ஐஎம்எஃப் கடனில் இருக்கிற ஒரு நாடு இப்போ திரும்பியும் போய் உலக நாடுகள்லேருந்து எல்லா நாட்டுகிட்டையும் ஒரு நன்கொடையாகவும் நிவாரண நிதியாகவுமே வேண்டிக் கொண்டே இருக்குது.
ம் ம்
ஓப்பனாகவே தங்களுக்கு உதவி தேவை என்றும் கேட்டுக்கொண்டிருக்கிற நாடுகள்கிட்ட அப்படி இருக்கேக்க
அதுதான் நண்பர்களே, என்ன சொல்லுங்க பாப்போம், நீங்க நல்லது செய்ய வலிக்கிட்டால் அடி வேண்டுவீங்கள், நல்லா வலிக்கும். கெட்டது செய்தா இப்ப மஹிந்த ராஜபக்சவையோ சிலவர்கள் வந்து கெட்டது செய்தவர்கள், தங்கள் சொந்தக்காரர்கள் நல்ல வசதியாக வச்சிருந்தவர்கள், அவர்களுக்கு அடி விளைவிக்க வலிச்சாலும் ஒரு காரணம் இருக்கும். அட அடி வலிக்குது, ஆனால் நானும் ஏதோ நிறைய நிறைய வேலை செய்துட்டேன், நானும் நல்லா வந்துட்டேன், உழைச்சி என் குடும்பம் நல்லா வந்துட்டேன். ஆனால் ஒன்று அஞ்சு ரூபா லாபம் காணாமல் மக்களுக்கு சேவை செய்ய வலிக்கிட்டு அடி வேண்டிய இப்படி வலிக்க முடியும் யோசிச்சு பாருங்க. போய்க்க கையை காட்டி ஆ அனுரா வாராருன்னு சொல்லி நாங்கள் மீம்ஸும் போட்டு வேணுமென்றால் ஒரு கூட்டத்தில் போய்க்க எல்லாரும் கையை குலுக்குறோம், அவ்வளவுதான் அவருக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரம். வர இயற்கையும் தாண்டவத்தை ஆடுது, மேலத்தைய மீடியாக்களும் கோரத்தாண்டவத்தை ஆடுது, மேலத்தைய சக்திகளும் கோரத்தாண்டவத்தை ஆடுது, எதிர்கட்சிகளும் கோரத்தாண்டவத்தை ஆடுது. ஒருத்தனுக்கு லேசா காயம் பட்டுடுது, லேசா காயம் பட்டுட்டு ரத்தம் தெரிஞ்சோடனே ஓநாய்கள் ரெடியா வரும், வெள்ளூர்கள் வட்டம் அடிக்க ஆரம்பிக்கும்.
இதுக்கு இல்லை இவைக்கு ஏன் விருப்பம் இல்லைன்னு சொன்னால் இந்தியா கூடின ஆதரவு கொடுத்தது, பாகிஸ்தான் சேர்ந்து நிற்க இவைகளால் மேலத்தைய மீடியாக்களால் அதை தாங்கில்லாமல் இருக்குது.
அதுதான் நடக்குது இப்ப.
என்னடா இங்கே ஆல்ரெடியே இப்போ நல்ல இந்தியாவோட மற்ற அவைக்கு எதிரான நாடெல்லாம் உண்டாச்சு.
ம்
அதோட இலங்கைக்கும் அவை கூடின ஆதரவு இருக்க மக்களுக்கும் இந்தியாவில் ஒரு ஆதரவு இருக்குது.
Which has been totally obliterated.
இப்போ இந்தியா செய்த உதவி மக்களுக்கு தெரிஞ்ச விட கூட மக்கள் ஆதரவாக தான் இருந்த தங்களுக்கு ஆபத்துக்கு உதவி செய்தது முதல்
Chamilka and Ananda here had put all of their life savings into
அதுல நஞ்சு விதை விதைக்கலாமே.
கப்பல் வந்து
ஓ
setting up
அப்போ
இந்தியா
this photography studio.
என்ன அவைக்கு அதை அதை
இல்ல,
But
திணிக்க வேணும்.
நாங்கள் எப்பவுமே ஒரு நஞ்சு விதை, அதாவது நஞ்சு விதை எப்படி விதைக்கலாம்டா, இந்தியா இதற்காக தான் பிடிச்சது, நாட்டை பிடிக்கிறதுக்காண்டி தான் இப்படி பாலத்தை கொண்டு வந்து போட்டார்கள்.
look, now they're
நாட்டை இது பிடிக்கிற, எங்களை நாட்டை பிடிக்கிறதுக்காண்டி இது ஒரு நல்ல ஃபார்முலா. சில வேளையில கர்மாவோ தெரியல, என்ன எதிர்கட்சியா இருக்க என்பிபியும் இதைத்தான் செய்தது, இதைத்தான் செய்தது.
இவை இவையில சில இல்லை இவையில கட்சியிலையும் இருக்கிறவங்க எனக்கு
கர்மாவோ தெரியல. ஆனால் இதை நான் சொல்றதால உங்களை பல பேருக்கு பிடிக்காத நான் சொல்றேன். கர்மான்ற மேல ஒன்று இருந்து இருக்குமா இருந்தால் அது சில வேளை உண்மையா இருக்கும். ஏன்னா ஈஸ்டர் குண்டு வெடிப்பு தாக்குதல் இல்லை சமயத்தில் எதிர்கட்சி எதிர்கட்சிகள் என்பிபி கட்சிகள் எல்லாமே அரசாங்கத்தின் மீது பழிய போட்டது. சரியான வார்னிங் வந்து நீங்கள் செய்ய இல்லை, வார்னிங் வந்துட்டு ஒரு கிழமையில நீங்க வார்னிங் வந்துட்டு உண்மையான குற்றவாளிகள் நீங்கள் தான் பல பேர் மேல பழிய போட்டது. இப்ப அதை எதிர்கட்சிகள் செய்யுது. இதையெல்லாம் தவிர்த்து ஒரு புனிதமான பாதைக்கு போறதுக்கு ஒரு பெரிய பரந்த மனப்பான்மையும், ஒரு காந்தியை போல அப்படியான ஒரு பெரிய ஜீனியஸ் லெவலான சிந்தனையும் அனுராட்ட ஒரு அறுபது எழுபது வீதம் இப்போ வந்து கொண்டு இருக்கு.
சிந்தனை.
ஆட்சிக்கு வந்துட்டார், விரைவில் அந்த லெவலை பிடிப்பாருன்னு நம்புவோம் நண்பர்களே. வேற என்ன, மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். ஆ?
ம் சரி.